அதுலேயும் வேற சனீஸ்வரர் பார்க்கறதுனால ஒரு போராட்டத்துக்கு அப்புறமா இந்த லாபங்கள் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு.
ஓகே. ம்.
பொலிட்டிக்கல் சினாரியோஸ் நிறைய அப் அண்ட் டவுன் சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் வரலாம். ஒரு வார்லைக் சினாரியோவும் இருக்கு.
This video sponsored by Level Up Learning Center.
வணக்கம் நேர்களே. இப்ப நம்மளோட மிஸ்டர் ரமணன் அவர் இருக்காரு. வணக்கம் ஜி.
வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர்மா.
சொல்லுங்க, இப்போ இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு.
ம்.
ஏன்னா பாத்தீங்கன்னா ஆஹ் சொன்ன மாதிரி ஜூன் மாசமும் சரி ஜூலை மாசமும் சரி ரொம்ப பயங்கரமா இருந்தது.
ம்.
எந்த இடத்துல பார்த்தாலும் வாரு, வயலன்ஸு, மனுஷனுக்கு நிம்மதியாவே இருக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எல்லா மனசுலயும் ஒரு பயன்றது ஒண்ணு வந்துருச்சு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே பயன்றது ஒண்ணு வந்துருச்சு.
ம்.
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரயாணத்துக்கு பயப்படுறாங்க.
ஆ.
ஒரு பஸ்ல போக பயம், ஃபிளைட்ல போக பயம்.
என்ன நீங்க தெனாலி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
நிஜமாவே ஜி, ஒரு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம்னா மேல இருந்து என்ன விழுங்குற ஒரு பயம் வந்துருச்சு மக்களுக்கு.
ஆ.
எல்லாமே பயம். நின்னுட்டு இருந்தா எது வந்து மோதி நம்மளை தள்ளிடும்ன்ற பயம்.
ஏம்மா போருமா முடியல.
அந்த மாதிரிதான் ஜி இருக்கு. கடல்ல போய் நிக்கவும் பயம். சரி, ஒரு ஒரு கும்பலா கூடி நின்று சாமியை கும்பிடலாம்னா அங்கேயும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது, இந்த ஸ்டாம்பீட் அது இதுன்னு. சோ ஒரு எங்க பார்த்தாலும் ஒரு பயங்கரமான சூழ்நிலை இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாசமாவது இதெல்லாம் கம்மியாகுமா? கம்மியாகும்னு உங்க வாயால சொல்லுங்க ஜி.
கம்மி ஆகும். சில விஷயங்கள்ல கம்மியாகும், சில விஷயங்கள் நீடிக்கும்.
நீடிக்கும், தொடரும்ன்றீங்க.
ஆமா, அப்படிதான் இருக்கு. எனக்கு இப்போ இருக்கக்கூடிய பெரிய கிரகச்சாரத்துல இருக்கக்கூடிய பெரிய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கு. இப்போ வாழ்க்கையில எப்படி நம்ம பிரச்சனைகள் இருந்தாலும் சிரிப்போம், அதே மாதிரி அழுகையும் இருக்கும் வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே இருக்கு நமக்கு. ஸோ பாசிட்டிவான காம்பினேஷன் என்னதுனாக்கா, குரு வந்து மிதுனத்துல இருக்கிறது, அது கூட இன்னொரு சுபகிரகமான சுக்கிரன் சேருவது. நெகட்டிவான அமைப்பு அப்படின்னு சொன்னோம்னாக்கா, செவ்வாயும் சனீஸ்வரும் நேர் ஆக பார்த்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ். அதுலேயும் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருந்து ராகுவை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது. ஆகஸ்ட் பதினாறுக்கு அப்புறம் சூரியனும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலாக ஒரு அமைப்பு வரும். ஜூன் இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமாவே வந்து நமக்கு வந்து செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடிய ஒரு சூழல். ஸோ இந்த ஜூன் மாசத்துலேருந்தே அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் நீடிக்கும். வார்லைக் சினாரியோ நீடிக்கும்.
அதே மாதிரி நிறைய வாலட்டாலிட்டி இருக்கும். எதுலெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னாக்கா ஏவியேஷன் செக்டரில், oil and gas, steel, construction industry, இந்த மாதிரியான விஷயங்கள், மெடிக்கல், டிஃபென்ஸ் எஸ்பெஷலி நமக்கு வந்து டிஃபென்ஸ் இதில் வந்து நிறைய விஷயங்கள், பாலிசி மேக்கிங், டெசிஷன் மேக்கிங், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த்துக்கு அப்புறமா நடக்கும். அதே மாதிரி புது விதமான மருந்து கண்டுபிடித்தல் மெடிசன் ஃபீல்டில், அதே மாதிரி ஏவியேஷன் ஃபீல்டில், டிஃபென்ஸ் இதில், இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நடக்கும். ஒரு வார்லைக் சினாரியோவும் இருக்குது. ஆனால் ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்குது.
இந்தியா இதுல ஏதாவது பாதிக்கப்படுமா?
எப்பா இந்தியா இந்த உலகத்துக்குள்ள ஒன்று தானே. கண்டிப்பாக இந்தியாவுக்கு ஒரு ஒரு மேஜர் ரோல் இருக்கு. இப்போ எந்த டெசிஷன் மேக்கிங்காக இருந்தாலும் இந்தியாவை விட்டுட்டு ஒரு டெசிஷன் மேக்கிங் எந்த வேர்ல்ட் கண்ட்ரிலையும் எடுக்கிறதுக்குரிய ஒரு இல்லை இல்லை we have become அந்த ஸ்டாண்டர்டுக்கு நம்ம வந்து நம்மளை வந்து உயர்த்தின்னு இருக்கோங்கிறதுனால அந்த ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து சீரியஸ் டெசிஷன் மேக்கிங் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். பொலிட்டிக்கல் சினாரியோஸ் நிறைய அப் அண்ட் டவுன் சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் வரலாம். இதெல்லாம் வந்து இந்த இந்த நேரத்தில் இருக்கு.
இந்த ஆகஸ்ட் மாசம் கிரகச்சாரத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆகஸ்ட் மாதம் சொல்லும்போது நமக்கு தமிழ் தேதி இங்கேயும் அங்கேயும் வர்றதுனால நமக்கு வந்து பாதி கடகராசியில் சூரியன் இருப்பார். பூச நட்சத்திரத்தில் ஆரம்பித்து மேக்சிமம் டைம் வந்து நமக்கு வந்து ஆயில்யத்தில் இருப்பார். ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த்துக்கு அப்புறமா மக நட்சத்திரத்தில் மேக்சிமம் டைம் இருப்பார். கடைசி எண்ட் ஆஃப் the மந்த்துக்கு வரும்போது பூரம் வரைக்கும் வந்துடுவார். அதே மாதிரி புதன் வந்து கடகத்திலேயே இருப்பார். அவர் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து பூசத்தில் வக்கர நிவர்த்தி ஆகி ஆயில்யம் தாண்டி வருவார். அதே மாதிரி நமக்கு வந்து கேது வந்து சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய அமைப்பு, பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் வந்து நமக்கு வந்து உத்தரத்துலேருந்து ஹஸ்த நட்சத்திரம் வரைக்கும் மூவ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே வந்து ராகு பகவான் வந்து இதில் இருப்பார். பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வக்கரமாக வக்கரமான கிரகம் வக்கரமாகவே இருப்பார். சனீஸ்வரர் வந்து நமக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கரமாக வக்கரம் ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலாக நமக்கு ஜூலை பதிமூணுலேருந்தே வக்கரம் ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி நமக்கு வந்து இதில் மிதுனத்தில் வந்து சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. திருவாதிரையிலேருந்து ஆரம்பித்து புனர்பூசம் ஃபுல்லாக கிராஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. ஃபுல் எண்டு வரைக்கும் வந்துடுவார் இவர் குரு பகவான்.
நினைக்கிறேன் சுக்கிரன் வந்து பூசம் வரைக்கும் மூவ் ஆகுறார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இதுதான் பேசிக் கிரகச்சாரம் இந்த மாசத்துக்குரிய ஒரு அமைப்பு.
இப்போ ஆ, விருச்சிக ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்கும்? பலன்கள் நல்லதா இருக்குமா? எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசிக்கு நல்லா தான் இருக்கும். விருச்சிக ராசின்னு சொல்லும்போது செவ்வாயினுடைய பெண் வீடு. நமக்கு இருக்கிறது விசாக நட்சத்திரம், அதே மாதிரி அனுஷம், கேட்டை இதெல்லாம் கொண்டது. இப்போ வந்து இருக்கக்கூடிய கிரகச்சாரத்துல இவங்க லக்னாதிபதி வந்து பதினொன்னுல இருக்கார். பதினொன்னாம் பாவத்துல இருக்கும்போது லாபஸ்தானம்னு பேரு. ஸோ இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் எல்லாம் இந்த இந்த மாசத்துல வர வேண்டிய ஒரு கட்டாயம். அதுலயும் வேற சனீஸ்வரர் பார்க்கறதுனால ஒரு போராட்டத்துக்கு அப்புறமா இந்த லாபங்கள் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி நாலாம் இடத்துலையும் நிறைய ஆக்டிவிட்டி நடக்கும். அதாவது ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸை வந்து இன்னும் பலப்படுத்துற மாதிரி சனீஸ்வரர் அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருப்பாருங்கிறதுனால நமக்கு வந்து தாயாரினுடைய ஆரோக்கியம் அதை வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள் அவங்கெல்லாம் வந்து இந்த கோர்ஸ் வேண்டாம், நான் வேற கோர்ஸுக்கு போகிறேன், இந்த மாதிரியான ஒரு டெசிஷன் மேக்கிங் கான்ஃப்ளிக்ட் வரும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு ரிப்பேர் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். இல்லை வீட்டை வந்து புதுப்பிக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். இல்லை ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான டாக்குமெண்டேஷன் அந்த மாதிரியான இஷ்யூஸ் அதெல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரலாம். அதே மாதிரி இவங்களுக்கு பத்தாம் இடத்துக்குரிய கிரகமான சூரியன் வந்து அந்த ஸ்தானத்துக்கே வரும் பொழுது, அதாவது ஆகஸ்ட் பதினாறுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் வந்து பிஸ்னஸ் ஓரியன்டாக இவங்க வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. அது வந்து இவங்களுக்கு லாபகரமாகவே முடியும். ஒன்பதாம் இடத்துல எட்டுக்குடைய புதன் இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த பலன் அப்படிங்கிறதுனால மறைமுகமான எதிர்ப்புகள் எது எதெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து தெரிய வரும். என்ன விஷயம், யாருனால பிரச்சனை, அதை எப்படி சால்வ் பண்ணிக்கணுங்கிற ஒரு டாக்டிஸ் வந்து இந்த டைம் பீரியட்ல வரும். அது கொஞ்சம் மேலும் கீழுமா இருக்கும். எனக்கு நமக்கு வந்து வக்கரமா இருக்கக்கூடிய காலம் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஆனால் ஆகஸ்ட் லெவன்த்துக்கு அப்புறமா திங்ஸ் will get better இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ இவங்களுடைய பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய தனவரவு, அதே மாதிரி அவங்க ஃபேமிலியிலேருந்து இவங்களுக்கு வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம் அதெல்லாம் இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
சரி.
குழந்தைகளுக்கு கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு என்கரேஜிங்கான ஒரு அட்மாஸ்பியர் நம்ம வந்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். மென்டல் சப்போர்ட் கொடுக்கணும், ஃபிசிக்கல் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது இந்த டைம் பீரியட்.
இவங்க ஏதாவது இந்த விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய கட்டம் இருக்கு.
எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னாக்கா மெயினாக ட்ராவல் தான். நைட் ட்ராவல் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு லாங் டிஸ்டன்ஸ் டூர்லாம் போகிறாங்கனாக்கா ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டு வர்றது நல்லது. வண்டி வாகனம் ஏதாவது சின்ன ரிப்பேர் தானே அப்புறமா பார்த்துக்கலாங்கிறது போஸ்ட்போன் பண்ணாமல் முதல்ல அதை வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது.
சுப காரியங்கள்லாம் நடக்குமா சார் இந்த ஆகஸ்ட் மாசத்துல?
சுபகாரியங்கள் வந்து இவங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து எல்லாரும் இருக்காங்க. குரு பகவானும் சுக்கிரனும் இருக்கார்.
ஸோ நமக்கு வந்து எட்டாம் இடத்துல இருக்காங்கன்னாக்கா அவங்களுடைய பார்ட்னர் வீட்டில் நடக்கும், லைஃப் பார்ட்னர் வீட்டில் நடக்கும்.
நடக்கும்ன்றீங்க. ஓ,
அதுக்கு வந்து இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு போகலாம்.
ஓகே
அதே மாதிரி லாபங்கள் கிடைக்கக்கூடிய டைம் இது. ஸோ ஏன்னா போன வருஷம்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எனக்கு விருச்சிகமும் சரி மேஷமும் சரி, ஏன்னா செவ்வாய் மூமெண்ட்லேயே இல்லை, இப்போதான் மூமெண்ட்ல ஆரம்பிச்சிருக்காரு.
okay
இப்போ போய் வேற எங்கேயாவது போகலாமான்னு சொன்னீங்கன்னாக்கா, எப்பா பேசாம இரு, முதல்ல இதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அதுதான் ப்ரையாரிட்டியா இருக்கும். ஸோ ஆனால் அதுலேயும் ஒரு போராட்டம் இருக்கும். போராட்டத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம்.
ஓகே ஓகே ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எப்படி?
ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஆனால் என்னதுனாக்கா தனியாக போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். ஃபேமிலியை விட்டுட்டு தனியாக போயிட்டு வர வேண்டிய
இதை நான் வந்து பசங்களுக்கு தான் கேட்குறேன். ஏன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு பையன் இருப்பான்.
ம் ம்.
அந்த பையன் எப்படியும் படிப்பு ஃபாரின் யூஜி முடிச்சானா ஃபாரின் அனுப்புறதுக்கு தான் ரெடியாக இருப்பாங்க பேரண்ட்ஸு. ஸோ இது எல்லா வீட்லேயுமே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருந்துச்சுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக இருக்கு. கொஞ்சம் டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ் தான் இருக்கும்.
ஓ,
அதை தாண்டினதுக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து கிளாரிட்டி வரும். மெயினாக நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு ஆகஸ்ட் லெவன்த்துக்கு அப்புறமா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ரிசல்ட்ஸை. இல்லை பண்ணால் அக்டோபர் எயிட்டீன்த்துக்கு அப்புறமா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ரிசல்ட்ஸ்.
இந்த உடல் ஹெல்த் எல்லாம் எப்படி இருக்கு சிஸ்டர்?
ஹெல்த்தை பொறுத்த மட்டும் இவங்களோட ஹெல்த்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மேஜராக. ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இவங்களுக்கு எப்படி வரும்னாக்கா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், இல்லை ஏதாவது ஃப்ராக்சர்ஸு, மசில் ஸ்ட்ரெயின் இந்த மாதிரியான விஷயங்கள் வரலாம். அதே மாதிரி இவங்க மூத்தவர்களுக்கு தான் கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அக்கா, அண்ணா அவங்களுடைய ஆரோக்கியத்தை மட்டும்.
ஓ, சகோதர சகோதரிகள் எல்லாம்.
ஆமாம், எல்டர்ஸ், மூத்த சகோதரர், மூத்த சகோதர சகோதரிகள்
ம் ஓகே ஓகே ஓகே
அவங்களுடைய ஆரோக்கியத்தை தான் இவங்க வந்து மெயினாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருக்கு.
எவ்வளோ சார் நீங்க ரேட்டிங் கொடுப்பீங்க? ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க? எல்லா ராசிக்கும் நம்ம கொடுத்துட்டு வரோம்.
எயிட்டி பர்சன்ட் கொடுக்கலாம் ஜி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, ஸோ நேர்ல ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் கொடுத்துருக்காரு சாரு. ஸோ சந்தோஷமா இருங்க விருச்சிக ராசி அன்பர்களே, நல்லாவே இருக்கும் உங்களுக்கு time. Thank you sir.
Thank you, நன்றி.